வேளாங்கண்ணி பேராலயம் வந்தாச்சு. கோயிலுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் எல்லாம் பார்க்கணும். பழைய வேளாங்கண்ணி எல்லாமே. ஆரோக்கியமான உள் பேராலயம் ஃபோட்டோ இது. வீடியோ பாருங்கள். நூற்றாண்டில் வந்து போர்ச்சுகல் மாலுமிகள் வந்த கப்பல் வந்து புயலில் சிக்கும் போது மேரி மாதா அவர்கள் காப்பாற்றியதற்கு நினைவாக கப்பலில் உள்ளது கொடிமரம் இருக்குல்ல, அந்த மரத்தையே வந்து இதில் வச்சு இந்த கோயிலுக்கு கொடுத்துருக்கு கொடிமரம் வைக்காங்க. இது வந்து 16ஆம் நூற்றாண்டில் கொடுத்த போர்ச்சுகீசிய மாலுமியோட கப்பலில் உள்ள இது மரம். அது வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு இதில் தான் வருஷம் வருஷம் ஆண்டு திருவிழா அப்போ கொடியேற்றம் செய்யப்படுகிறது. மக்கள் சேதப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறனால அவங்க வந்து இப்போ வந்து ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுட்டாங்க, யாரும் உள்ளே போகாத அளவுக்கு.
உனை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தார்.
புது வேளாங்கண்ணிலேருந்து பழைய வேளாங்கண்ணி அந்த பாதை யாத்திரை செய்கிறாங்கல்ல, அந்த
வழியாக கிறிஸ்துவுடைய மீட்பின் பிணையை பெற்றுக் கொண்டுள்ளோம்.
அப்படியே பாருங்கள்,
இதன் பயனாக நாங்கள் அவருடைய மீட்பின் பயணத்தை துய்த்துணர எங்களுக்கு அருள்வீராக.
அந்த வியூ ஃபுல்லாகவே இருக்கும் ஸ்ட்ரைட்டாகவே. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது.
எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த இடம்தான் வந்து மாதா முதல்ல வந்து காட்சி கொடுத்த இடம். அது வந்து வேளாங்கண்ணி கோயில் ஆரம்பிச்சது. ஆனால் அது வந்து பழைய வேளாங்கண்ணிம்பாங்க. ஏன்னா இப்போ வந்து அங்கே பின் அந்த சர்ச்சுக்கு புது வேளாங்கண்ணிம்பாங்க. இது பழைய வேளாங்கண்ணி. இந்த இடத்துல இந்த ஆலமரம் இங்கே இருக்கிறது தான் வந்து இயேசு மோர் விற்கிற பாலகனுக்கு வந்து காட்சி கொடுத்தது மாதா. அதனால் இந்த மரத்தை இங்கே பிடிச்சிருக்காங்க. இந்த இடம்தான் 16ஆம் நூற்றாண்டில் புனித ஆரோக்கிய மாதா இந்த குளக்கரையில் இருந்த பால்கார சிறுவனுக்கு காட்சி அளித்து ஆசீர்வதித்ததால் இக்குளம் மாதா குளம் என்று பெயர் பெற்றது. இது ஆக்சுவலி மாதா குளம். இந்த அப்படியே சுருக்கிட்டாங்க ஃபுல்லாகவே. இந்த இடத்த சுருக்கிட்டு இப்போ ரொம்ப சின்னதாக இருக்குது. நைட்டில் லைட் வச்சு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி இதுதான் மாதா குளம். இங்கே மாதா குளத்து ஸ்டோரி ஹிந்திலையும் இருக்கும்.
இங்கிலீஷில் இருக்கும், இங்கே மலையாளத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். மலையாளத்துலேயும் இருக்கும். இது வந்து ஸ்டேடியம் வச்சு பண்ணிருக்காங்க. இந்த மாதா ஆலயம். ஆக்சுவலாக உள்ளே போய் கேமரா எடுக்கக்கூடாது, அதனால் இங்கேருந்து வெளிலே காமிச்சிக்கிறேன். இந்த இடம்தான் வந்து மாதா முதல்ல வந்து காட்சி கொடுத்த இடம். அது வந்து வேளாங்கண்ணி கோயில் ஆரம்பிச்சது. ஆனால் அது வந்து பழைய வேளாங்கண்ணிம்பாங்க. ஏன்னா இப்போ வந்து அங்கே பின் அந்த சர்ச்சுக்கு புது வேளாங்கண்ணிம்பாங்க. இது பழைய வேளாங்கண்ணி. இந்த இடத்துல இந்த ஆலமரம் இங்கே இருக்கிறது தான் வந்து இயேசு மோர் விற்கிற பாலகனுக்கு வந்து காட்சி கொடுத்தது மாதா. அதனால் இந்த மாதத்தை இங்கே பிடிச்சிருக்காங்க. இந்த இடம் தான் 16ஆம் நூற்றாண்டில் புனித ஆரோக்கிய மாதா இந்த குளக்கரையில் இருந்த பால்கார சிறுவனுக்கு காட்சி அளித்து ஆசீர்வதித்ததால் இக்குளம் மாதா குளம் என்று பெயர் பெற்றது. இது ஆக்சுவலி மாதா குளம். இந்த அப்படியே சுருக்கிட்டாங்க ஃபுல்லாகவே. இந்த இடத்த சுருக்கிட்டு இப்போ ரொம்ப சின்னதாக இருக்குது. நைட்டில் லைட் வச்சு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி இதுதான் மாதா குளம். இங்கே மாதா குளத்து ஸ்டோரி ஹிந்திலையும் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், இங்கே மலையாளத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். மலையாளத்துலேயும் இருக்கும். இது வந்து ஸ்டேடியம் வச்சு பண்ணிருக்காங்க. இந்த மாதா ஆலயம். ஆக்சுவலாக உள்ளே போய் கேமரா எடுக்கக்கூடாது, அதனால் இங்கேருந்து வெளிலே காமிச்சிக்கிறேன். இந்த இடம்தான் வந்து மாதா முதல்ல வந்து காட்சி கொடுத்த இடம். அது வந்து வேளாங்கண்ணி கோயில் ஆரம்பிச்சது. ஆனால் அது வந்து பழைய வேளாங்கண்ணிம்பாங்க. ஏன்னா இப்போ வந்து அங்கே பின் அந்த சர்ச்சுக்கு புது வேளாங்கண்ணிம்பாங்க. இது பழைய வேளாங்கண்ணி. இந்த இடத்துல இந்த ஆலமரம் இங்கே இருக்கிறது தான் வந்து இயேசு மோர் விற்கிற பாலகனுக்கு வந்து காட்சி கொடுத்தது மாதா. அதனால் இந்த மாதத்தை இங்கே பிடிச்சிருக்காங்க.
இந்த இடம் தான் 16ஆம் நூற்றாண்டு புனித ஆரோக்கிய மாதா இந்த குளக்கரையில் இருந்த பால்கார சிறுவனுக்கு காட்சியளித்து ஆசீர்வதித்ததால் இக்குளம் மாதா குளம் என்று பெயர் பெற்றது. இது ஆக்சுவலி மாதா குளம். இது அப்படியே சுருக்கிட்டாங்க ஃபுல்லாகவே. இந்த இடத்த சுருக்கிட்டு இப்போ ரொம்ப சின்னதாக இருக்குது. நைட்டில் லைட் வச்சு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி இதுதான் மாதா குளம். இது மாதா குளத்து ஸ்டோரி ஹிந்திலையும் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், இங்கே மலையாளத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். மலையாளத்துலேயும் இருக்கும். இது வந்து ஸ்டேடியம் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த மாதா ஆலயம். ஆக்சுவலாக உள்ளே போய் குப்பை எடுக்கக்கூடாது, அதனால் இங்கேருந்து வெளிலே காமிச்சிக்கிறேன். இந்த இடத்துல தான் வந்து மெழுகுவர்த்தி நேர்த்தி கடன்கள் எல்லாம் செய்கிற இடம். மாதாசுரம் இங்கே வந்து வேண்டுதல் பண்ணிட்டு கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க எல்லாம் வேண்டிக்கிட்டு மாதாக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதே மாதிரி இது ஹோலி வாட்டர், மாதா தீர்த்தம் குடிக்கிற இடம். இது என்னென்னா பழைய இந்த மாதா குளம் இருந்துச்சுல்ல, அந்த இடத்துல மாதா காட்சி கொடுத்தனால அதில் வந்து போர் போட்டு அந்த தண்ணியை வந்து இங்கே மாதா தீர்த்தமாக சப்ளை பண்ணுறாங்க எல்லாத்துக்கும். இது வந்து மார்னிங் ஸ்டார் சர்ச்சு.
எறும்பு வந்து அங்கெல்லாம் பொத்து பொத்து இப்படி
பாருங்க எப்படி இருக்குன்னு. மார்னிங் ஸ்டார் சர்ச் ரொம்ப பெருசு இது. பிற்கால விண்மீன் ஆலயம்.
இந்த கதவுலையே வந்து கதவுல நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜான் போப்போட திருவுருவ சிலை. இது ஆலயம். இது வந்து ஒரே டயத்தில் ஒரு 1000 பேருக்கு உட்காரலாம். அந்தளவுக்கு பெரிய சர்ச் இது. அந்தளவுக்கு வசதியாக இருக்குது பாருங்கள். இயேசுவோட சுரூபங்கள் தோட்டத்தில், ஏதன்ஸ் தோட்டத்தில் விளையாடுவது. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரைவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர். பெரிய இயேசு கிறிஸ்துவோட ஸ்டாச்சு இது. இது வந்து கஜா புயலில் வந்து முழுவதுமாக சேதமடைஞ்சு திரும்பி ரெனோவேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க. கோயில் இது கண்ணாடி மாதா கோயிலுக்கு, ஆரோக்கிய மாதா கோயில். உள்ள போகிறோம். உள்ள மாலை வாங்கியிருக்கேன். சாமி கும்பிட்டு அந்த கோயிலுக்கு போகணும். வியாகுல மாதா கோயில். இப்போ கேண்டில் கொளுத்திட்டு மாலை போடணும். மொட்டை போடுற கடையில் பாருங்கள். சரண்யா மோகனுக்கு மொட்டை போட்டிருக்காங்க, விவேக்கு, சமந்தாவுக்கு மொட்டை. பாருங்க, எல்லாருக்கும் மொட்டை. இந்த கடைகள் ஃபுல்லாக வந்து இதாக இருக்கும். நல்லா ஷாப்பிங்க்கு நல்ல இடம் வேளாங்கண்ணியில். பீச்சுக்கு போகிற வழியில் இது இடம் இருக்குது. பாருங்க. புஷ்பா பட ஹீரோயின் அவங்களுக்கும் மொட்டை போட்டு அழகாக காட்சிப்படுத்தியிருக்காரு. MRS Saloons, tattoo, hotel Prakash. அப்படியே பீச் போயிட்டுருக்கலாம்.
பீச்சு பாருங்க, நல்லா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாம் சந்தோஷமாக குளிச்சுட்டு இருக்குது, என்ஜாய் பண்ணுறாங்க இந்த விடுமுறையை. வேவ்ஸ் அதிகமாக இருக்குது. மக்கள் எவ்வளோ தான் குளிக்க போயிருக்காங்க போய். இந்த சைடெலாம் பார்த்து வேவ்ஸ் பயங்கரமாக இருக்குது.